நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கோம். நான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போய் காட்டுறேன் பப்ளிக் க்ரௌட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டூ வீலரை பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ மக்கள் வெளியூர் போயிருக்காங்களா இல்லை வெளியூர் போகிறதுக்கு உள்ளே வந்திருக்கிறாங்களா என்னன்னே உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பைக்கு தான். அப்படியே மேலே போயிட்டு பிளாக்கை கண்டினியூ பண்ணலாம். ஃபுல்லாக உள்ள வண்டி வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பார்த்தீங்களா? எங்கிட்டு திரும்பினாலும் வண்டி தான். ஏண்டா எங்கிட்டு திரும்பினாலும் வண்டி,
கடல் அலைகள் மாதிரி
இடம் இல்லை, உள்ளே போ வெளியே போன்றான். அவனை போய் மேலே போகிறதுக்கு எப்படி வெளியே வருன்னு கேட்டால் அவன் அவன் செம்ம காரில் உட்காந்துருக்கான் போல.
அவனே அது பார்க்கிங்கு, இங்கே ஒரு ரூம் இருக்கு.
இங்கே எங்கடா இடம் இருக்கு? இந்தா இருக்குடா,
அதுக்கு அப்படியே வந்துருக்கலாம்.
அப்படி வந்துருக்கலாமே. ஒரு வழி இருக்கா?
வா.
பார்த்துக்கங்க எவ்வளோ வண்டி இருக்குன்னு பார்த்துக்கங்க. இவ்வளோ ஜனங்கள் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்துகிறாங்க.
ஆக்சுவலாக போல
போன வாரம் இங்கே வந்து வண்டி நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் நிப்பாட்டினாங்க. ஆனால் இந்த வாரம் பாருங்கள், இவ்வளோ பேர் பஸ் ஸ்டாண்டு திறக்கும் போது வேணாம் வேணான்னாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ பேர் பயன்படுத்துகிறாங்கடா.
எதிர்ப்பு.
இன்றைக்கி வந்து பிரேம் 6701 அப்படின்றவர் வந்து கொங்கு ரீஜியன் பஸ்ஸாக இது வரைக்கும் உங்கள் சேனலை காமிக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவருக்காக கொங்கு ரீஜியன் பஸ்ஸை ஃபுல்லாக காமிக்க போகிறோம். ஈரோடு, திருப்பூர், சேலம், வேற என்னடா, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, ஊட்டி, இது எல்லாமே கொங்கு ரீஜியனாக எல்லாத்தையும் காமிக்க போகிறோம். முதல்ல டான் டீயில் போய் ஒரு டீயை போட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டான் டீயில் ஒரு டீ முதல்ல. எப்போ வந்தாலும் டான் டீயில் ஒரு டீயை குடிச்சு தான் அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறது. அப்போ தான் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கூட்டம் ஓரளவுக்கு இருக்குங்க, க்ரௌடு இருக்க தான் செய்யுது. பார்த்தீங்களா, எல்லா பிளாட்ஃபார்முக்கும் ஆள் போயிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பஸ்ஸாக ஊட்டி பஸ் வருது.
ஏசி
பஸ்ஸை வாட்டர் வாஷ் பண்ணி பக்காவாக எடுத்து வர்றாங்க. பக்காவாக எடுத்து வர்றாங்கன்னா அது பஸ்ஸோட கலர் எப்படி, ஆனால் வாட்டர் வாஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி தண்ணி சொட்ட சொட்ட வருது. Ooty SETC ultra deluxe bus. Prem 6701 அந்த ஐடியிலேருந்து கேட்ட கொங்கு நாடு பஸ்ஸுகள் இங்கே நிற்க பாருங்க. இது ஊட்டி, இது என்ன பஸ்ஸு, இது எங்கே போகிற பஸ்ஸு, சேலம், கோயம்புத்தூர், அது எல்லாமே சேலம், ஈரோடு, எல்லா பேருந்துகளும் இங்கே நிற்கிது. அப்படியே முன்னாடி போயிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
Ooty, Salem, Coimbatore, Erode, Tirupur, Pollachi, Palani எல்லாமே இந்த பிளாட்ஃபார்ம் தாங்க. எக்கச்சக்கமாக நிற்கிதா கோயம்புத்தூர், ஊட்டி. 6வது பிளாட்ஃபார்ம், 7வது பிளாட்ஃபார்ம், இது ரெண்டுலேயுமே உங்களுக்கு வந்து கொங்கு ரீஜியன் பஸ்ஸு தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நிற்கும். பஸ்ஸு டைமிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து விடிய விடிய பஸ் இருக்குது. TNSTC விடிய விடிய இருக்குது, SETC வந்து டைமிங் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஊட்டி பஸ்ஸு, மூணாறு பஸ்ஸு இது எல்லாமே இங்கே தான் வந்து நிற்கும், சரிங்களா? ஸோ ஈரோடு, சத்தியமங்கலம் பஸ்ஸு கூட இங்கேருந்து இருக்குது. நான் சத்தியமங்கலம் பஸ்ஸோட டைமிங்கை ஷார்ட் வீடியோலாம் சொல்கிறேன். சேலம் பஸ் இங்கேருந்து ஒன்று கிளம்புது பாருங்கள். ஆக்சுவலாக பஸ்ஸு கிளம்பிக்கிட்டே இருக்குங்க. கொங்கு ரீஜியனுக்கு பஸ்ஸு இல்லைன்னு வருத்தப்படுற ஒரே நண்பர் நீங்களாக தான் இருக்கும். எக்கச்சக்கமான பஸ்ஸுங்க. சேலத்துக்கு தாங்க அதிகப்படியான பஸ்ஸுகள் வந்து சென்னையிலேருந்து கிளம்புது எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் சேலம் போனீங்கன்னா அங்கிட்டு ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி அது எல்லாமே பக்கம் பக்கம். அங்கிட்டு ஊட்டிங்க அடிக்கடி பஸ் இருக்குது, வால்பாறை இதெல்லாமே ஊட்டி, மூணார் இதெல்லாம் பஸ்ஸுகள் வந்து. கோயம்புத்தூர் பஸ் ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பெங்களூர் பஸ் உள்ளே வருது பாருங்கள். அந்த இடத்துக்கு போய் நிப்பாட்டுக்கு வருது பாருங்கள். அங்கே நின்று ஒரு கோயம்புத்தூர் பஸ் கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் 2 ஊட்டி, ஒரு ஏசி ஒன்று நிற்கிது, நான் ஏசி ஒன்று நிற்கிது. ஈரோடு பஸ்ஸு எல்லாமே லைனாக கிளம்பும். முன்னாடி நிற்கிற பஸ்ஸு எல்லாமே சேலம், ஈரோடு இந்த பஸ்ஸுகள் தாங்க. ஆத்தூர், சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு எல்லாம் கொங்கு மண்டல பஸ் தான். ஈரோடு, அந்தியூர், சேலம் பஸ் ஒன்று நிற்கிது. டைமிங் 7 மணிக்கு மேலேயா இருக்கும். அதுதான் கடைசியாக கொண்டு போட்டிருக்காங்க. கொங்கு மண்டலம் போகிற பஸ்ஸுகளுக்காகவே தனியாக டைம் கீப்பர்லாம் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கொங்கு மண்டலம் பஸ்ஸு வந்து எக்கச்சக்கமாக நிற்கிது. ஆல்ரெடி அந்த நண்பருக்கு தேவையான பஸ்ஸெல்லாம் கூட கவர் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஊட்டி பஸ் கிளம்பிருச்சு, ஊட்டி ஏசி பஸ்ஸு கிளம்பிருச்சு. இந்த விழாவை இதோட முடிச்சுக்கிறோம். சேலம் பஸ் இந்த சைடு கிளம்புது. நண்பரே, தகவல்கள் போதுமானதாக இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது பர்டிகுலர் ரூட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ரூட்டாக வில்லேஜ் சைடு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொங்கு நாடுகளில் அந்த பஸ் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணலாம். இந்த விழாவை இதோட முடிச்சுக்கிறேன்.